Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
திமுக மீது மக்களுக்கு மிகப்பெரிய கொந்தளிப்பு இருப்பதாகவும் அதனை மறைப்பதற்காக கேலி சித்திரங்கள், அவதூறுகளை திமுக பரப்பி வருவதாகவும் இதற்கெல்லாம் 2026 தேர்தலில் மக்கள் தக்க தண்டனை வழங்குவார்கள் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் முருகபக்தர்கள் மாநாட்டுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
கீழடி குறித்து தெளிவாக விளக்கமாக கழகத்தினுடைய வெளியுறவு துணை செயலாளர் அவர்கள், முன்னாள் அமைச்சர் திரு பாண்டியராஜன் அவர்கள் விளக்கமாக கீழடி அகழ்வு ஆய்வு குறித்து தெளிவான பதிலை கொடுத்துருக்கோம். மீண்டும் என்ன பதில் நான் கொடுக்க வேண்டியது? நேத்தே எல்லாமே கொடுத்துட்டோம். மாண்புமிகு அம்மா இருக்கின்ற பொழுது என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்க, அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு கீழடி அகழ்வு ஆய்வு ஆராய்ச்சியில் எப்படியெல்லாம் ஈடுபடுத்தப்பட்டது என்ற விளக்கத்தை நேற்றைய தினமே தெரிவிக்கப்பட்டு பத்திரிகையிலும் செய்தி வந்துவிட்டது, ஊடகத்திலும் செய்தி வந்துவிட்டது. அதாவது ஒவ்வொரு அமைப்பும் அவர்கள் விருப்பப்படுகின்ற தெய்வங்களை வழிபடுவது ஜனநாயகத்தின் உரிமை. அந்த அடிப்படையில் ஜனநாயக நாட்டில் அவரவர்கள் விரும்புகின்ற கடவுள்களை இன்றைக்கு மாநாட்டின் மூலமாக அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அங்கே மதுரையிலே மிகப்பெரிய மாநாட்டு நடத்துகின்றார்கள். அதற்கு என்னுடைய வாழ்த்து. மக்களிடத்துல மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. மக்களோட ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் மறைப்பதற்காக, மடைமாற்றம் செய்வதற்காக இப்படி கேலி சித்திரங்களை வெளியிடுவது, அவதூறு செய்திகளை வெளியிடுவது வாடிக்கையாக கொண்டே இருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் 2026 சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்குவார்கள்.